அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பல்வேறு ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக நியமனங்கள் மூலம் நிரப்பிக்கொள்ள கல்வித்துறை அனுமதி அளித்துள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்து ஐயாயிரத்திற்கும் அதிகமான அரசு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இவர்களுக்கு கற்பிக்க இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். எனினும் ஆண்டுதோறும் ஓய்வு பெறும் ஆசிரியர்கள், நீண்டகால விடுப்பில் சென்ற ஆசிரியர்களால் காலி இடங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த இடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வுகள் அதிக அளவில் நடத்தப்படவில்லை. தற்காலிக ஆசிரியர்களை கொண்டே கற்றல் கற்பித்தல் பணிகளை பள்ளிக்கல்வித்துறை மேற்கொண்டு வருகிறது. இடைநிலை தொடங்கி பட்டதாரி முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்களே நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களும் இதுநாள் வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிலும் தற்காலிக ஆசிரியர்களை பணி நியமனம் செய்து கொள்ள பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. எஸ்எம்சி எனப்படும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் பணி நியமனம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை வட்டாரத்தில் கூறும்போது, ஆசிரியர் பதவி உயர்வு நியமனம் குறித்த வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை எனவும், வழக்குகள் முடிவுக்கு வந்ததும் காலி பணியிடங்கள் நிரந்தரமாக நிரப்பப்படும் என்று தெரிவித்துள்ளனர். எனினும் திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி அரசு பணி காலியிடங்கள் இன்னும் நிரப்பப்படவில்லை என்று குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் மூன்றில் ஒரு பங்குகள் கூட நிரப்பப்படவில்லை என்று எதிர்க்கட்சிகளும் அரசு பணிகளுக்காக காத்திருக்கும் தேர்வர்களும் கூறி வருகின்றனர். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.